மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு தூறல் அல்லது மழையில்லா மேகமூட்டமான வானிலையுடன் மணிக்கு நான்கு முதல் பத்து கிலோமீட்டர் வரை காற்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் விதைக்கப்பட்ட நிலங்களில் பயிர்களை களைந்து அல்லது பாடுவாசி நடவு செய்து பயிர் எண்ணிக்கையினை பராமரிக்கவும். நெல்லில் நிலவும் மிதமான வெப்பநிலை மற்றும் அதிகப்படியான காற்றின் ஈரப்பதம் காரணமாக குலை நோய் வர வாய்ப்புள்ளது. ஆதலால் முன்னெச்சரிக்கையாக முதல் தடவையாக ட்ரைசைக்ளோசோல் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு கிராம் என்ற அளவிலும், அடுத்து ஏழு முதல் பத்து நாட்களுக்கு பிறகு இரண்டாவது தடவையாக கார்பன்டசிம் என்ற மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு கிராம் என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். நெல்லில் தூறல் மழை மற்றும் மிதமான வெப்பநிலை காணப்படுவதால் இலை மடக்கு புழு வர வாய்ப்புள்ளது. எனவே வயலை நன்கு கண்காணித்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு குளோர்பைரிபாஸ் இரண்டு மில்லி அல்லது அசிபேட் இரண்டு கிராம் அல்லது ட்ரைசோபாஸ் இரண்டு மில்லி கலந்து தெளிக்கவும். பூச்சியை கட்டுப்படுத்த இரண்டு முறை மேற்சொன்ன மருந்தினை ஒன்றன் பின் ஒன்றாக மாற்றி தெளிக்கவும். குறைந்த வெப்பநிலை மற்றும் மேகமூட்டமான வானிலையின் காரணமாக சம்பா பருவத்தில் நடவு செய்துள்ள நெல்லில் துத்தநாக குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை நிவர்த்தி செய்ய பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் துத்தநாக சல்பேட் மற்றும் ஒரு சதவீத யூரியா கரைசலை இரண்டு முறை பத்து நாட்கள் இடைவெளியில் தெளிக்கவும். மழையில்லா நாட்கள் கிடைக்கப்பெறும்போது கொண்டைக்கடலை மற்றும் கொத்தமல்லி விதை விதைப்பதற்கு நிலம் தயார் செய்யவும். நவம்பர் பதினைந்திற்கு பின்பு விதைப்பு செய்யவும். பருத்தியில் அதிக மண் ஈரத்தின் காரணமாக பூ மற்றும் காய்கள் உதிர்வதை தடுக்க நாப்தலின் அசிட்டிக் அமிலம் என்ற வளர்ச்சி ஊக்கியை ஒரு லிட்டர் தண்ணீரில் நாற்பது பிபிஎம் நாற்பது மில்லி கிராமை கலந்து தெளிக்கவும். வானம் மேகமூட்டத்துடன் குறைந்த வெப்பநிலையுடன் காணப்படுவதனால் இரவை மஞ்சளில் நுண்ணூட்ட குறைபாடு தென்பட வாய்ப்புள்ளது. இதற்கு பதினைந்து கிலோ சூப்பர் பாஸ்பேட்டை இருபத்தி ஐந்து லிட்டர் தண்ணீரில் கரைத்து ஒரு இரவு ஊற வைத்து வடிகட்டிய கரைசலை இருநூற்றி ஐம்பது லிட்டராக தயார் செய்யவும். இதில் இரும்பு சல்பேட், துத்தநாக சல்பேட், போராக்ஸ் மற்றும் யூரியா தனித்தனியே முன்னூற்று எழுபத்தி ஐந்து கிராம் கலந்து இருபத்தி ஐந்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்கவும். திராட்சையில் அதிக காற்றின் ஈரப்பதம் மற்றும் குறைந்த வெப்பநிலை காரணமாக சாம்பல் நோய் மற்றும் அடிசாம்பல் நோய் ஏற்படும் வாய்ப்புள்ளது. சாம்பல் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கெராக்சி மீத்தைல் நாற்பத்தி நான்கு புள்ளி மூன்று எஸ்சி அறுநூறு மில்லி என்ற அளவில் தெளிக்கவும். மழையில் புதிதாக முளைத்த புற்களை கால்நடைகளுக்கு கொடுக்கவோ மேய்ச்சலுக்கு விடவோ வேண்டாம்.
காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல்லில் தற்போது நிலவும் தட்பவெப்பநிலையில் பயிர் ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால் ஏற்படும் குன்றிய நெற்பயிர் வளர்ச்சியினை நிவர்த்தி செய்ய ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி இரண்டு புள்ளி ஆறு கிலோ யூரியா மற்றும் எட்டு புள்ளி ஐந்து கிலோ பொட்டாஷ் உரத்தினை மேலுரமாக இடவும். நெல்லில் சுருட்டு புழுக்களின் அறிகுறிகள், அதாவது புழுக்களால் சுருண்ட இலைகள், வெள்ளையான சுரண்டப்பட்ட இலைகள் குறிப்பிட்ட அளவில் தென்பட்டால் அதிக அளவு தழைச்சத்து உரத்தினை இடுவதை தவிர்க்கவும். களைகளை கட்டுப்படுத்தவும் மற்றும் ட்ரைகோகிரம்மா கிலோனஸ் இரண்டு சிசி நாற்பதாயிரம் முட்டை ஒட்டுண்ணிகள் ஏக்கர் என்ற அளவில் பயன்படுத்தவும். பாசலான் முப்பத்தி ஐந்து இசி ஆயிரத்து ஐநூறு மில்லி ஏக்கருக்கு அல்லது கார்போசல்பான் ஆறு சதவீதம் ஜி குருணையை ஹெக்டருக்கு பதினாறு புள்ளி ஏழு கிலோ தூவவும் அல்லது கார்டாஃப் ஹைட்ரோகுளோரைடு ஐம்பது சதவீதம் எஸ்பிஐ ஹெக்டருக்கு ஒரு கிலோ தூவவும். வாழை மரங்கள் காற்று மற்றும் மழையினால் சாயாமல் இருக்க வாழை மரங்களுக்கு முட்டு கொடுத்து பாதுகாக்கவும். லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுவதனால் கன்றுகள் மற்றும் ஆட்டுக்குட்டிகளை மேட்டுப்பாங்கான பகுதியில் மழை சாரல் படாமல் பாதுகாக்கவும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மானாவாரி மற்றும் பாசன பயிர்களுக்கு அடுத்த ஐந்து நாட்களுக்கு மருந்து தெளிப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழை எதிர்பார்க்கப்படுவதனால் உளுந்து, பருத்தி, பாசிப்பயிறு, சோளம் மற்றும் மக்காச்சோளத்தில் விவசாயிகள் வயலின் தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கி நிற்பதை கண்காணித்து சரி செய்யுமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். மழை எதிர்பார்க்கப்படுவதனால் மருந்து தெளிப்பதை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். தெற்கு மண்டலம் இரண்டிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிரில் ஆனை கொம்பன் தாக்குதலால் பரவலாக தென்படுகிறது. இதன் தாக்குதலினால் நெற்பயிரின் நடுக்குருத்து வெங்காய இலை குழல் போல நீண்டு காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு நானூறு கிராம் பிப்ரோனில் அல்லது ஐம்பது கிராம் தயோமெத்தாக்சம் என்ற மருந்துகளில் ஏதேனும் ஒன்றை தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். ஏக்கருக்கு ஒன்று என்ற எண்ணிக்கையில் விளக்கு பொறி மற்றும் ஏக்கருக்கு ஐந்து என்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறிகளை வைப்பதன் மூலம் பூச்சிகளின் நடமாட்டத்தை கண்காணித்து கட்டுப்படுத்தலாம். தற்போது வாழையில் நூற்புழுக்களின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இந்த நூற்புழுக்கள் வாழையின் வேர்களிலும் கிழங்குகளிலும் சாற்றை உறிஞ்சுவதனால் இதன் கிழங்குகள் கருமை நிறமாக காணப்படும். நூற்புழுக்கள் ஏற்படுத்தும் காயங்கள் வழியாக பாக்டீரியா மற்றும் பூசண நோய் கிருமிகள் எளிதில் நுழைந்து நோய்களை உண்டாக்க ஏதுவாகும். தாக்கப்பட்ட வாழைகள் வாடும். நடவுக்கு வாழைக்கன்றுகளை நூற்புழுக்கள் தாக்காத இடங்களிலிருந்து தேர்வு செய்ய வேண்டும். தாக்கிய இடங்களில் மீண்டும் வாழையை பயிரிடாமல் மாற்று பயிர் செய்ய வேண்டும். நாற்பத்தி ஐந்து நாட்கள் கழித்து சணப்பு நடவு செய்து பின்னர் ஒரு மாதம் கழித்து அதனை மண்ணில் மடக்கிவிட வேண்டும்.
கரும்பு பயிரில் இளம் குருத்து புழுவின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் தாக்குதலானது ஒன்று முதல் மூன்று மாத வயதுடைய பயிர்களில் அதிகமாக காணப்படும். புழுக்கள் தோகை சேரும் இடத்தில் உள்ள இளந்தண்டுகளை துளைத்து உள்ளே சென்று உண்பதால் நடுக்குருத்து காய்ந்துவிடும். இதனை இழுத்தால் எளிதில் வந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு முப்பத்தி ஐந்து மில்லி பிப்ரோனில் மற்றும் பத்து மில்லி ஒட்டும் பசை என்ற விகிதத்தில் கலந்து தெளிக்க வேண்டும். மக்காச்சோள பயிரில் கதிர் துளைப்பான் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் புழுக்கள் கதிரை துளைத்து உள்ளே சென்று தின்று சேதம் விளைவிக்கும். புழுவின் சேத கழிவுகள் தாக்கப்பட்ட பகுதியில் காணப்படும். விளக்கு பொறி அமைத்து அந்த பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். ஒரு ஹெக்டருக்கு பனிரெண்டு என்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறிகள் அமைத்து ஆண் அந்து பூச்சியின் எண்ணிக்கையினை குறைக்கலாம். மேலும் பத்து லிட்டர் தண்ணீருக்கு ஐம்பது மில்லி புங்கம் எண்ணெய், ஐம்பது மில்லி இலுப்பை எண்ணெய் சேர்த்து மற்றும் ஐம்பது மில்லி வேப்ப எண்ணெயுடன் பத்து மில்லி ஒட்டும் பசை சேர்த்து நன்கு கலந்து பனிரெண்டு நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்கவும். தொடர் மழையின் காரணமாக காய்கறி பயிர்களில் அழுகல் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. காய்கறி பயிர்களில் ஏற்படும் அழுகல் நோயினை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இரண்டு கிராம் என்ற அளவில் காப்பர் ஆக்சிகுளோரைடு மருந்தினை கலந்து தெளிக்கலாம் அல்லது தூர் பகுதியில் ஊற்றலாம். நிலத்தில் சரியான வடிகால் வசதியை ஏற்படுத்தவும். விதைத்தல், உரமிடுதல், பூச்சி மருந்து தெளித்தல் போன்ற பணிகளை தவிர்க்கவும் அல்லது ஒத்திவைக்கவும். முதிர்ந்த காய்கள் அல்லது பழங்கள் நிலத்திலேயே வீணாவதை தவிர்க்க உடனடியாக அறுவடை செய்து பாதுகாப்பான இடத்தில் வைக்கவும். தக்காளி பயிரில் உயர் மகசூலை பெற ஒரு ஹெக்டருக்கு முன்னூற்று இருபத்தி ஐந்து கிலோ என்ற அளவில் யூரியா மற்றும் இருநூற்றி ஐம்பது கிலோ என்ற அளவில் பொட்டாஷ் இவற்றை மூன்று சமமான அளவுகளில் முறையே நடவு செய்த முப்பது, நாற்பத்தி ஐந்து மற்றும் அறுபதாவது நாட்களில் மேலுரமாக அளிக்குமாறும் பரிந்துரைக்கப்படுகிறது. மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. போதிய வடிகால் வசதி வழங்குதல், உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி பயன்பாடு போன்ற உழவியல் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மழை நிற்கும் வரை ஒத்திவைக்கவும். உருளைக்கிழங்கில் இலைக்கருகல் நோயினை கட்டுப்படுத்த நடவு செய்த நாற்பத்தி ஐந்து, அறுபது மற்றும் எழுபத்தி ஐந்து நாட்களில் ஒரு லிட்டர் தண்ணீரில் மேன்கோசப் இரண்டு கிராம் அல்லது குளோரோதலோனில் இரண்டு கிராம் என்ற அளவில் இலைவழி தெளிப்பாக மழை இல்லாத நேரங்களில் தெளிக்கவும். காய்கறி பயிர்களை தாக்கும் நச்சுயிரி நோய்களுக்கான ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை முறைகள். நோயற்ற விதைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரே பயிரை திரும்ப திரும்ப பயிரிடக்கூடாது. நச்சுயிரி தாக்கப்பட்ட செடிகளை சேகரித்து அழிக்க வேண்டும். நாற்றங்கால் படுகைகளின் மீது நைலான் வலை அல்லது வைக்கோல் கொண்டு மூட வேண்டும். மிளகாய் போன்ற காய்கறி பயிர்களை பயிரிடும் போது இரண்டுக்கு மூன்று வரிசை மக்காச்சோளம் அல்லது சோளத்தை வரப்பு பயிராக பயிரிட வேண்டும். நீலம் மற்றும் மஞ்சள் ஒட்டுப்பொறிகளை ஏக்கருக்கு ஐந்து என்ற எண்ணிக்கையில் வயலில் பொருத்தவும். தேவையெனில் ஒரு லிட்டர் தண்ணீரில் டைமெத்தோயேட் இரண்டு மில்லி அல்லது தைமீதாக்சம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு மில்லி அல்லது இமிடாக்ளோபிரிட் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு மில்லி என்ற அளவில் கைத்தெளிப்பான் கொண்டு மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழையிலிருந்து உங்களது கால்நடைகளை பாதுகாக்கவும். கால்நடைகளை வெளியில் மேய்க்க அனுமதிக்காதீர்கள். மின் கம்பங்கள் மற்றும் மரங்களுக்கு அடியில் கால்நடைகளை கட்ட வேண்டாம். உள்ளூர் மருத்துவருடன் கலந்தாலோசித்து கால்நடைகளுக்கு பருவகால நோய்களுக்கு எதிராக தடுப்பூசி போட்டுக்கொள்ளவும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மல்லிகை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் நவம்பர் மாதத்தில் கவாத்து செய்த பின் செடி ஒன்றிற்கு அறுபத்தி ஐந்து புள்ளி ஒரு கிராம் யூரியா, முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் சூப்பர் பாஸ்பேட் மற்றும் நூறு புள்ளி இரண்டு கிராம் மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் கலந்த கலவையை செடியை சுற்றி இட வேண்டும். சரியான நேரத்தில் கவாத்து செய்வதால் செடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி புதிய பக்கவாட்டு கிளைகளை ஊக்குவித்து பெரிய அளவிலான மொட்டுகளை உற்பத்தி செய்வதன் மூலமாக மகசூலையும் அதிகரிக்கலாம். ஐப்பசி பட்டத்தில் பயிரிட்டுள்ள மக்காச்சோள பயிரில் படைப்புழுக்களின் தாக்குதல் அதிகமாக காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த எமாமெக்டின் பென்சோயேட் என்ற பூச்சிக்கொல்லி மருந்து ஒரு கிராம் மற்றும் வேப்ப எண்ணெய் மூன்று மில்லி மற்றும் மெட்டாரிசம் அனிசோபிலே என்ற உயிரி பூச்சிக்கொல்லி ஐந்து கிராம் ஆகியவை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு என்ற அளவில் கலந்து பயிரின் குருத்து பகுதி நன்கு நனையும்படி தெளிக்கவும். மீண்டும் இப்புழுக்களின் தாக்குதல் காணப்பட்டால் கோரஜென் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் எஸ்சி என்ற பூச்சிக்கொல்லி மருந்தினை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு மில்லி என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். வாழையில் நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து பேரூட்ட சத்தின் பயன்பாட்டை அதிகரிக்கவும். அதன் உற்பத்தி திறன் பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை அதிகரிக்கவும். பனானா சக்தி என்ற வாழை நுண்ணூட்ட கலவையை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இருபது கிராம் என்ற அளவில் எலுமிச்சை சாறுடன் கலந்து வாழை நட்ட மூன்று, ஐந்து மற்றும் ஏழாவது மாதங்களில் இலை வழியாக தெளிப்பு செய்ய வேண்டும். இதனால் வாழைப்பழத்தின் இனிப்புத்தன்மை அதிகரித்து அதன் தரம் மேம்படுகிறது. வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அறுவடைக்கு தயாராக உள்ள நெற்பயிர்களை அறுவடை செய்து பாதுகாப்பான இடங்களில் சேமித்து வைக்கவும். நாற்றங்கால் வயலுக்கு முறையான வடிகால் வசதி ஏற்படுத்த வேண்டும். மேலும் உரமிடுதல், மருந்து தெளித்தல் போன்றவற்றை தற்காலிகமாக தள்ளி வைக்க வேண்டும். தற்பொழுது நிலவும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலைப்பேன் தாக்கம் தென்பட வாய்ப்புள்ளது. இலைப்பேன் தாக்கிய இளம் பயிர்களின் இலைகள் சுருண்டு நிறம் மாறி காணப்படும். நாற்றுகளின் இலைகளில் மஞ்சள் நிற கோடுகள் காணப்படும். இதன் அறிகுறிகள் நாற்று பருவத்திலும் நடவு வயலிலும் காணப்படும். இலைப்பேன் தாக்கம் அதிகமாகும் போது இலைகள் வெள்ளை நிறத்தில் மாறிவிடும். நாற்று வயலில் தாக்கம் தென்பட்டால் இருபது சென்ட் நாற்றங்காலுக்கு தயாமீதாக்சம் எட்டு கிராம் வீதம் தெளித்து கட்டுப்படுத்தலாம்.
நடவு வயலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் கட்டுப்படுத்த ஏக்கருக்கு அசாடிராக்டின் நானூறு மில்லி அல்லது தயாமீதாக்சம் நாற்பது கிராம் என்ற அளவில் தெளிக்க வேண்டும். இளம் நாற்றங்காலில் இலைப்பேன் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் பூச்சி தாக்கும் அறிகுறிகள் தென்படுமாயின் பாஸ்போமிட்டான் நாற்பது எஸ் எல் ஐம்பது மில்லி தெளிக்கலாம். நெல் பயிரில் இலையுறை கருகல் நோய் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் நோயின் அறிகுறிகள் தென்படும் போது வேப்ப எண்ணெய் மூன்று சதவீதம் என்ற அளவில் தெளிக்கலாம். அறுவடைக்கு தயாராக உள்ள நிலக்கடலையை அறுவடை செய்து பாதுகாப்பான இடங்களில் சேமித்து வைக்க வேண்டும். முதிர்ச்சி அடைந்த நிலக்கடலை பயிர்களை அறுவடை செய்து கிடங்குகளில் சேமித்து வைக்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். மழை காலத்தில் காண்டாமிருக வண்டினை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு இரண்டு ரைனோலூர் இனக்கவர்ச்சி பொறிகளை அமைக்க வேண்டும். நல்ல காற்றோட்ட வசதிகளை உறுதி செய்ய காய்ந்த மற்றும் வளைந்த இலைகளை அகற்ற வேண்டும். மேலும் ஐந்து மாதங்களுக்கு மேலான வாழை மரங்களுக்கு ஊன்றுகோல் அமைக்க வேண்டும். லேசான மழையுடன் காற்றின் வேகம் அதிகமாக வீச வாய்ப்புள்ளதால் வாழை மரங்கள் முறிய வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் ஐந்து மற்றும் ஐந்து வயதிற்கு அதிகமாக இருக்கும் வாழை மரங்களுக்கு முட்டு கொடுக்கவும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அறுவடை செய்யப்பட்ட வாழைத்தார்களை உலர்வான இடங்களில் சேமித்து வைக்கவும். இதனால் மழையினால் ஏற்படும் நோய்களை தடுக்கலாம். ரப்பரில் பால் வெட்டும் பருவத்தில் நெகிழி மழை தடுப்பான்களை மரத்தின் பால் வடியும் பகுதிக்கு மேல் பொருத்தி மழை காலத்திலும் பால் வெட்டலாம். மலர்களில் அனைத்து பருவத்திலும் மழைநீர் தேங்காத வண்ணம் நல்ல வடிகால் வசதி அமைத்து கொடுக்கவும். அதோடு தொடர்ந்து மழை இருப்பதால் காலையில் மலர்களை அறுவடை செய்ய சிரமமாக இருப்பின் மாலை நேரங்களில் அறுவடை செய்யலாம். இளம் ரப்பர் பழமரங்கள் மற்றும் வாழை மரங்களில் மழை இருப்பதினால் நீர் தேங்காமல் நல்ல வடிகால் வசதி செய்ய வேண்டும். இனி வருவது வேளாண் வானிலை. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஆகையால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.